என் கள்ள புருஷன் நல்லா இருக்கணும்.
காதல் மயக்க மாட்டேன், என்ன செய்வேன்?
நீ நல்லா இருந்தா தான் ராஜா நான் நல்லா இருப்பேன்.
ஆமா,
என் புருஷனோட எனக்கு நீ தான் முக்கியம்.
அண்ணா நிற்கிற மாரி இருந்துச்சுன்னா மூவ் டு எஸ்டி கார்டுன்னு ஆ வீடியோ நின்றுச்சுன்னா மூவ் டு
நல்லா இருப்ப நீங்க.
என் குல தெய்வம்,
எஸ்டி கார்டுன்னு வரும், அது கொடுத்துருங்கண்ணா.
கொலை தெய்வம்.
என் குலசாமி நீ.
அப்படியா?
இங்க பாருங்க.
ஏன்னா என்ன மாசமாக?
எஜமா வணக்கம்.
என்ன வந்தாங்க இல்லையா? ஆ வணக்கம் வணக்கம். வாபா, என்ன இந்த பக்கம் காத்து திரும்பிட்டு இருக்குது?
எல்லாம் நல்ல சமாச்சாரம் தான்.
என்ன நல்ல சமாச்சாரம்?
மெத்த வீடு கட்டி தரேன் நீ.
மெத்த வீடு கட்டி தரேன்னு சொன்ன இல்ல நானு.
இல்லையாண்டாப்பா, இல்லையா போ.
நிஜா
வேற என்ன கேட்ட?
முப்பது ஏக்கர் நிலம் வாங்கி தரேன் நீ.
ஏய், அதுல எங்க கேட்ட?
கதிர்பூர் கூட்டு ரோட்லயே
கதிர்புரம் கூட்டுற ஒரு ஸ்கொயர் மீட்டரோட விலை என்னன்னு தெரியுமாடா உனக்கு?
அந்த கடலாம் உனக்கு தேவை. உன் மரத்தை போட்டு வாங்கி தர போறியா எனக்கா?
ஆ
சம்பாதிச்சு எடுத்து தர போறேன்னு எனக்கு நீ
சரி, அதே நான் உனக்கு வாங்கி தரேன்னு சொன்னேன் இல்லை நானு. வேற என்ன கேட்ட?
ஒரு கோடி ரூபாய் என் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண சொன்னேன்.
ஒரு கோடி ரூபாய்.
நூறு லட்சம்.
டேய், ஒரு கோடி ரூபாய் என்கிட்ட இருந்தா நான் ஏன்னா ஜென்ம இருக்கிற பைத்தியக்குன்னு ஆடுறதுக்கு இங்கே வரேன் நான்.
சத்தியமா இல்லைன்னு சொல்லு.
ராஜாதி ராஜாடா நான்.
சத்தியமா இல்லைன்னு உங்ககிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லைன்னு சொல்லு.
ஏய், இருந்தாலும்
ஏய் ஆ
நான் உனக்கு அதை செய்யறேன்னு சொன்னேன் இல்லை நானு.
ஆ
ஏண்டா இங்க வா. இதெல்லாம் நான் உனக்கு செய்வேன்னு எதிர்பார்த்தியா?
ஆமாங்க.
ஆ செய்யறேன் செய்யறேன்.
எப்போ செய்ய போற? எப்போ
அந்த நாலு ஓலை மூணு மூகலை குடிச்சிருந்த என்ன பண்ண?
கொளுத்திட்டீங்க?
கொளுத்திட்டியா?
ஆமா.
ஏன்டா அதை கொளுத்துன?
ஓ அங்கதான் என் மெத்தூர் கட்டி ஆகணும்.
அடா பைத்தியக்காராடி, இப்போ தட்சமம் எங்கதான் குடும்பங்கிற?
புளி மரத்தில் தான் போய் கொண்டுக்கிறேன்.
ஆ அதான்டா உனக்கு நிரந்தரம்.
புளி மரம் ஏன் என்னங்க அப்படி சொல்லிட்டா?
காலம் முழுவதும் தான் நிரந்தரம்.
ஏன் என்ன?
ஏய், என்னிடமிருந்து ஒரே ஒரு சல்லி பைசா பேராது உனக்கு இருக்குது.
ஏன் ராஜா பணம் இல்லையா உங்கள்கிட்ட?
நான் ஏன்டா உனக்கு செலவழிக்கிறேன்?
ஆ செய்ய. ஏன் செய்ய.
ஆ நான் எதுக்கு செலவழிக்கிறேன்?
ஐயா வயசு கொஞ்சம் நனி ராஜா.
ஆ யார் நான் ஏன் நினைக்கிறேன்?
நம்ம எப்படி இருந்தோம், நம்ம நிலைமை எப்படி ஆச்சு, மொத்தம் யோசனை பண்ணு. ஒரு வேளை சாப்பாடே கதி இல்லாமல் இருந்தேன்.
ஏய், ஆ
உன்னிட்ட அந்த கோபத்தை குறைச்சவன் நானு.
ஒருவேளை சாப்பாட்டு கதி இல்லாத அப்ப இருந்தேன்.
ஆமா
ஊர் மக்களுக்கே என்னால் உணவளிக்க முடியும்.
என்ன அனுப்பி தெரியுமா? அழிப்பு.
என்னிடம் வந்து எதுவுமே நீ எதிர்பார்க்காத.
ஆ
ஒரே சல்லி பைசா நிலத்தில் பேரவே பேரவாது.
ஆ ஆ ஆ என்ன ராஜா சாதாரணமா நடிக்காத என்ன?
உன்னால் என்ன என்னடா செய்ய முடியும்? செய்ய முடியும். ஆ யார் உன்னையா?
ஆ என்ன?
என்ன செய்வ? என்ன செய்வ?
ஆடா ஏய்
ஏய், எதையும் தாங்கும் இதயம் இது.
ஆடா டா டா ஆ தாங்கும்.
இந்த வைர கோட்டைக்கே இனி நான் தாண்டா மன்ன.
ஆவ நினப்பு தான், நினப்பு தான் பொழப்பு கிடைக்குமா?
யா ஆஹா, ஏய் போடா போடா.
என்ன ஆனா பாயிரே பைரவா, எங்கே தேத்தனோ போறீங்க அந்த பொறம்போக்கு உனக்காக அரண்மனையில் உட்கார வச்சு என்ன அனுப்பிச்சடா பாய். மேலே வாங்கி தருவான், வீடு கட்டி கொடுப்பான், பணம் கொடுப்பான், அதை வச்சு நான் சந்தோஷமாக நினைச்சின்னு எனக்கே தீங்கு பண்ணிட்டு போறேன் பாய். நல்லா இந்த குழந்தைய நாசம் பண்ணிட்டான் பாவி. ஏய் பைரவா, இனிமேல் உனக்கு எம்மனே நான் தான்டா வரேனா உங்க
இறைவா, இந்த சிறைச்சாலை கூட எனக்கு நிம்மதியில்லாத வாழ்க்கையாகிவிட்டது. அந்த படுபாவி என் நாட்டு தளபதியின் கற்பை கெடுக்க துணிந்து விட்டானே. இனிமேல் இந்த அனாதையை காப்பாற்ற யார்தான் முன்வர போறார்கள் என்று தெரியவில்லை.
இலவசமா என்னை மன்னிச்சிருமா,
டேய், நான் எதுக்குடா உன்னை மன்னிக்கணும்? நீ என்னடா தவறு செஞ்ச?
எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன்.
என்னது? டேய்,
உங்க குடும்பம் இந்த நிலைமைக்கு வந்ததே காரணமே இவன் தான்.
எனக்கு ஒண்ணுமே புரியல. பாய் புரிய முறை சொல்றா.
உன்னுடைய சிறிய என்ன என்ன தவறு செய்தார்?
ஏண்டா அவர் என்னடா தவறு செய்யல?
என்ன செஞ்சார்?
அண்ணி என்று பாராமல் அண்ணிடத்திலே அந்த புறத்திலே வைத்து தவறாக நடந்தாரே. என்னடா தவறு செய்யல?
நீ பாத்தியா?
நான் பார்க்கல.
வேற என்ன எல்லாம் பொய்சாச்சு,
ஆனா நீ சொன்னியடா பொய் சாட்சியா?
பொய் சாட்சி தான் சொன்னான் தேவடியா பையன்.
சண்டாளா, அட சதிகாரா, அட நாசக்காரா, அட மோசக்காரா, ஏண்டா இப்பேற்பட்ட பொய் சாட்சி சொன்ன?
எல்லாம் தலைவியா தேவடியா பையன் எனக்கு மெத்த வீடு கட்டி தரணுமா, அதை வச்சுதாம்மா சொன்னேன்.
தளபதியாரா? டேய், பிறகு என்னடா ஆனது?
அது மட்டும் இல்லைம்மா, உங்களுடைய பெரிய அண்ணன் இருந்தாரு, என்ன சாப்பிட்டு இருந்தார்?
விஷம் கலந்திருந்த பாலை குடிச்சிட்டு இருந்தாருடா.
பாலு போய் குத்துது யாரு?
நான் தான் கொடுத்தேன்.
அந்த விஷம் கலந்தது யாருமா?
யாரு?
எல்லாம் உன் அண்ணி தான்.
ஏன் அண்ணியா? அவ
இவனையும் சேர்ந்து தான் கலந்தான்.
அவ எதுக்குடா பால்ல விஷத்தை கலக்க போறா?
எல்லாம் உன் அண்ணனும் உனக்கு விஷம் கலந்ததும் யார் தெரியுமா? உன் அண்ணியை தம்பியா செஞ்ச சதி தான் எல்லாத்துக்கும் காரணம்.
அட பாவி, இப்ப நான் மட்டும் தனிமையில என்ன பண்றது?
என்ன பண்ண தெரியுமா? என்கிட்ட பணம் வசதி இருந்தா இதை வச்சு நான் கா காப்பாற்றுவேன். ஏதோ என்னால் இந்த உதவி சில ஒன்று காப்பாற்றுறேன். எங்கேயா தப்பிச்சு போமா, போய் மாத்து போய் வா, போய் வா.
ஏங்க
அறுசுவையான உணவுங்க. கஞ்சி பச்சை மிளகான்னு ஒன்று கொடுத்தீங்களே, அது போல ஒரு கஞ்சும் இல்லைன்னா சாப்பிட்டே கிடையாதுங்க.
அப்படியா? அப்படியே சொல்றேன்.
அறுசுவையா இருந்ததுங்க.
சரி, ஆமா.
பசின்னு வந்து நீ சாப்பாடு போடுங்க. உண்ட மழைக்கு தொண்டை சொன்னாங்க. ஏங்க இவன் தூக்கு வரத தூங்குறேங்க.
ஏய் பிடி பிடி ஏய் பிடி
என்னங்க இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
என்ன
நீங்களா ஆம்பளையா? நீங்களா ஆம்பளையான்னு கேக்குறேன்.
ஆம்பளையா? என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஆம்பளையா?
நான் என்னன்றேன்னா, பேண்ட் கேட்டு
ஆ ஏய் ஏய் நாங்க நாய்ங்கெல்லாம் ஒண்ணு ஒண்ணு பேசுது. எதுக்கு என்ன ஆம்பளையான்னு கேட்டா?
ஆனா யாரு கண்ணுக்கார நாயா?
ஆ
நாய்கிட்ட வச்சு ஆட்டம் அனுக்கிறேப்பா.
இல்ல அவன் என்ன சொன்னான்?
கேட்டாங்க.
ஆ யாரியா? ஏய் வாங்க, எதுக்கு ஆம்பளையான்னு கேட்ட?
ஒரு குண்டா நிறைய பையன் கஞ்சி சாப்பிட்டீங்க, தூங்குற பையன் நாயம் அதெல்லாம்
ஆ ஏங்க சாப்பிட்டு உடனே தூங்க போறது தான்.
தூங்க கூடாதுங்க. என்னங்க புளிய
ஆ சைலன்ஸ்.
என்னங்க உங்களை எப்போது என் குடிசையில பார்த்தேனே அப்போதே மனசுங்க நான் பறி கொடுத்துட்டேங்க.
ஆ என்ன சொன்னையா?
என்னது குத்தா?
இரு, எப்போ முதல் முதல் யாய் குடிசை என்ன பார்த்தீங்களோ அப்போதே மனசு பறி கொடுத்தியா?
ஆமாங்க.
நான் உன்னை கேட்டனா?
ஏங்க
ஏங்க மரியாதை சொல்றேன், உன் மீது அளவு மரியாதை வச்சிருக்கேன்.
அங்க பாரு பிளாக். இது வந்து எழுத்துல எழுதிது.
ஏன்னா ஆபத்து நேரத்துல உங்க அண்ணன் வந்து தண்ணி கொடுத்து என் உயிரை காப்பாத்தின உத்தம தெய்வம் அது. ஆனா நீங்க உங்க வீட்டுல வந்து ப கஞ்சி பச்சை மிளகா கொடுத்து அண்ணன் போடுறீங்க. நீங்க அப்படி இருக்கும்போது ஏங்க இப்ப ஒண்ணு வீட்டுக்கு ரெண்டே செய்ய மாட்டேங்க.
கடை கடை திறக்காத முன்னாடி முதல் ஆளா உட்காந்துட்டேன்.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, என்னை மறந்துட்டு வேற ஆள்
பேசாத பயம்பா. என்னங்க
ஏ தொடாம பேச மாட்டேன் நீ.
என்னங்க இருந்தா உங்களோடு இல்ல இந்த மண்ணோடு.
சைலன்ஸ்.
பேசாதீங்க பையன்பா.
சர்மா வாங்கணும் வாங்க. சர்மா
ஏய், இருந்தா என்னோடு மண்ணோடு.
இல்ல இந்த மண்ணோடு.
நான் என்ன சொல்றேன்னா,
இப்படியாப்பட்ட பொண்ணு இந்த பூமியில இருத்த விட பூமி உள்ள இருத்த நல்லது. தயவுசெய்து சொல்ல செத்து போ.
என்னங்க என்ன செத்துருவாங்க நானு.
ஏய், உண்மை செத்து போடி.
என்னங்க இப்படி குத்தத்தை எப்படி குத்துத்தா எனக்கு தெரியாதுங்க.
குத்தனை தேவையா போடி. எப்படி குத்தனா உயிர் போன தெரியாதா? திருப்பி
இந்த மனைவி வச்சு
நீ இந்த மேலே ஏற்று.
ஏன்னா நான் இதுவரை சாவு நேரில் பார்த்தே கிடையாது. எல்லாம் செத்த பிறகு தான் பார்க்கத்தாங்குது. ஆனா முதல் முதலையா கீ கதிர் பொருளை இன்னைக்கு சத்தியமா சாவு நேரில் பார்க்க போற இந்த ஊரில் தான். நான் மட்டும் பார்க்கல, நீங்க எல்லாரும் பார்க்கப்பா பாருங்க. அவ சாவ போறா, சாவ போறா, சாவ போறா.
என்னங்க குத்துனா ரத்தம் வருமா?
ஆ நம்ம
ரத்தம் வருமான்னு கேட்டேன்.
குத்தனா ரத்தம் வராது. ராத்திரி ராத்திரி சாப்பிட்டு பாரு தம்பி அனுப்பிச்சு விட்ட முட்டை கோழிக்கறி பெருநாடி என்ன மொத்தம் வெளியே வரும்.
அது சிரிச்சாரு பாரு, அங்க சொல்லு.
என்னங்க என்ன செத்துருவாங்க நானு.
ஏய் சாவு போறியா?
ஆமாங்க அண்ணா.
செத்து போடி.
எப்போது நான் உன்னை முதல் முதலாக ஏழை குடிசையில பார்த்தேனோ அப்போது என் மனசு நானே பறி கொடுத்துட்டு வாழ்ந்தா உன்னோடு இல்லை என் மண்ணோடு
ஐயோ மொத்த சர்மா ஒண்ணு மாதிரியே இருக்குடா போய் நடிக்கிறதுல.
அப்போது நான் முடிவு செஞ்சுட்டேன். இருந்தாலும்
உண்ட வீட்டுக்கு ரெண்டே செய்யக்கூடாது, உன் அண்ணனுக்கு துரோகம் செய்யக்கூடாது தான்.
இவ்வளவு காலமா வேணாம் வேணாம்னு மறுத்துட்டேன்.
அப்படி போது என்னை விட்டு விட்டு பிரிந்த ஐயா எழிலரசி உன் முகத்தில பார்க்க முடியாது.
அதான் நல்லா போடு.
ஏய்
இன்னும் சாவல.
இல்லை இல்லை, அவன் இல்லை சாவலுப்பா, நீ தான் சாவல, அவ தான் பட்ட. ஆ ஆ.
ஏய் எங்க எழிலரசி, அப்படி என்றால் எனக்கே உயிர் உயிர் சொல்றீங்களே, அப்படியே என் மீது உங்களுக்கு பாசமா?
என்னங்க ஆமாங்க ஆமா பாசங்க.
பாசமா இல்ல வேஷமா? அப்படி என்றால்
உண்மையை நம்பிக்கை காலம் முழுவதும் என்னோட பிரிய மாட்டேன்னு ஒரு
என்னங்க என்னங்க
சீண்டுது போடலாம், சீண்டுது
சத்தியம் செய்து கொடுத்த உனக்கு
உன்னை விட்டு பிரிய மாட்டேங்க, இது சத்தியங்க.
போடலாம்.
உன் அண்ணன் வந்து கேட்டா உனக்கிட்ட சாமாதியா இருப்பாப்புல.
எங்க அண்ணங்க நான் பேசிக்கிறேங்க, நான் பேசிக்கிறேன்.
அப்படின்னா உன் அண்ணன் வந்து என்ன எதுவும் கேட்க கூடாது, அவன் பதில் நீ சொல்லணும்.
கேட்க மாட்டாருங்க, நான் சொல்லிக்கிறேன்.
ஏன்னா என்னால ஒரு உயிர் போகக்கூடாதுன்னு சொன்ன உனக்கு காத்திருக்கிறேன். அட எழிலரசி,
என்னங்க
கொல்லையில தென்னை மரம், பல்லடித்த முத்து சாரம்,
என்னங்க
அடி கொல்லையில தென்னை மரம்.
ஆமா.
ஓடி.
இந்த கோடிசானோ பார்க்க வரும் கோடிசானோ பார்க்க கொலையில தென்னை மரம்
அண்ணனுக்கு தெரியாத திருட்டு வந்துருக்கு. அண்ணனுக்கு தெரியாத திருட்டு வந்து
கவி பாட தொலையில
ஆமா,
அது குயிலொன்னு கூதடி. ஆந்தே குயிலாதியா?
ஆந்தே
ஆந்தையா? கவி பாட தொலையில குயிலொன்னு கூதடி. நீ போகும் பாதையில ரோஜா பூ பூக்குதடி.
பாதையிலே
அடி நீ போகும் பாதையில ரோஜா பூ பூக்குதடி.
பாதையிலே
இதான் ஒரு பாத்தியா?
எப்படி ஒரு கடத்தருக்கு சென்று தேவையான பொருள் எல்லாம் வாங்கியாச்சு. இப்போதான் வீட்டுக்கு போகணும். என் தங்கச்சி கையில கொடுத்து அரிசி விருந்து அந்த ஐயாக்கு சமைச்சு போட சொல்லணும். சரி சரி, வீட்டுக்கு
ஐயோ, அதிகமா இது மாதிரிலாம் பண்ணா
சிரிக்காத. படுத்தா
மன வசதி முன்னாடியே கண்டுபிடிச்சாமா?
முன்னாடி தெரிஞ்சுக்க.
அது ரொம்ப நாளா சந்தேகமா தான் இருக்குது.
அவன் படுத்தா வருவாருன்னா யாரை வச்சு அடியாடுறா?
வாடாங்க, நான் எவ்வளவு நினைச்சு பாடுறேன், ஆனா நீ ஒண்ணு நினைச்சு பாடுகிறிய.
என்ன ஆ யார் நினைச்சு பாட்டுக்கிறாங்க?
கூட கூட பாத்துக்கூடாது.
சுத்தமான பைத்தியக்கார கம்பெனி.
ஏய், சொல்ல வார்த்தை.
ஒண்ணுமே இருப்பாரு. காதல் பட்டு, காதல் தான் பட்டு, காதல் எதை பட்டு.
ஏய் பாரு,
பைத்தியக்காரன், நான் என்னடா பண்ண?
அவன் என்ன சொல்றான் பாரு. படுத்தா உறக்கமில்லை, நான் பாயிருந்தா தூக்கமில்லை, பைங்கிலேயே உன்னை எண்ணி
ஏய் ஒட்டுது.
பைங்கிலேயே உன்னை எண்ணி.
போஸ்டே
வீட்டு அருகாமையில் வந்துட்டு சீக்கிரமா. என்ன இது, வீட்டு அருகாமையில் வர வர ஏதோ பாடலாசை கேக்குது. என்னவா இருக்கும்? ஒண்ணும் புரியலையே. என்ன என்னப்பா?
ஏம்பா இந்த ஊரில் திருண்ணா பண்ணி ரேடியோ போட்டுக்கிறாங்க.
ஆ ஏம்பா என்னதான் திருநா பண்ணா கூட
ஆ
ஏய் எவன்டா அவன்? திருவிழாடா பாவி, திறன் இல்லடா.
அவர்கிட்ட பேசி அப்படியே பேசிட்டேன். என்னதான் திருவிழா செஞ்சா கூட பக்தி பாட்டு அம்மன் பாட்டு தான் போடுவாங்க.
ஆ
இது காதல் ஜோடி பாட்டு மாதிரி கேக்குது.
இந்த காலத்தில் யார் போடுறாங்க பக்தி பாட்டு?
அப்படியே சொல்லிட்டு
ஆரம்பத்துல மட்டும்தான்.
ஆரம்பத்தில் ஒரு பாட்டு போடுறாங்களா அதுதான், அதோட டூயட் பாடல் தான்.
அதோட சரி சரி, எங்கன்னா எதனா பாட்டு போட்டோம். நான் சீக்கிரமா வீட்டுக்கு போனோம். நான் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
உனக்கு ஒத்த முத்தம் தருவேனடி.
கொடுப்பா, கொடு, ஒரு முத்தம் கொடு. ஏன்னா உதட்டோட உதடு வச்சு முத்தம் கொடுப்பான்னு சொன்னல, கொடு. ஏன்?
குத்துனா பல்லு வீசி வீசியாக்குதே.
ஆ அப்படி குத்தி கீசின்னு பார்க்குறியா? ஆ
ஏசி உதட்டோட உதட வச்சு உனக்கு ஒத்த முத்தம் தருவேனடி.
என்னங்க?
உனக்கு முத்தம் தருவேனடி.
கண்ணமனு
அம்மா அதெல்லாம் போயிட்டு போறியா?
கண்ணமனு.
ஏய், ஏன் அடிக்கிறா?
என்னடா?
அவளே அடிக்கிறா.
ஏம்பா எதுக்கு?
அவளை அடிக்காத, அவளை அடிச்சா எனக்கு வலிக்கும்.
எங்க எங்க எங்க
அவளை வச்சு எனக்கு வலிக்கும். எம்மாடியோ, ஐயோ ஐயோ ஐயோ, வலிக்குதுடா.
என்னடா? ஓ ஓ ஓ எங்கப்பா? ஐயோ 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 ஐயோ, எனக்கு வலிக்குது, எனக்கு வலிக்குது.
ஆ ஆ ஆ
எங்க எங்க ஏய் என்னடா?
ஏய், எனக்கு வலிக்குது, அங்கே அடிச்சுக்கோ.
எங்க? அடி பாவி சதிகாரி சண்டடி. ஐயோ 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 ஐயோ, அடி சதிகாரி சண்டாடி, என்னடி காரி தெரியுங்களா? அடி நாசக்காரி மோசக்காரி, உன்னை எதுக்காடி நான் வளர்த்தேன்? அடி பாவி, நம்ம தாய் தந்தை இருந்ததுக்கு அப்புறம் உன்னை தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தை இருந்து வளர்த்தனே. என் தங்கச்சி நெருப்பு நினைச்சனடி.
நெருப்பு தான் பத்திக்கிச்சு.
ஐயோ, பாலுடி சீராட்டி வளர்த்தனே. இந்த வளர்த்த கருத்தாலே உன்னை கொண்டு போட்டு நம்மள இருக்குது, உன்னை கொண்டு போட்டு நம்மள இருக்குது.
ஐயோ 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 அம்மா.
ஐயோ, எவ்வளவு புத்திமதி சொல்லி வளர்த்த, எப்படி இரு சொல்லி வளர்த்த, உனக்கு பொறுப்பும் கடமை எவ்வளவு சொல்லி வளர்த்த. ஒரு பொட்டை பொண்ணு அடக்கொடுக்குமா இல்லாத இப்படியாப்பட்ட கார் செஞ்சிருக்கிறே, இருக்க கூட செத்துருடி. இல்ல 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 இல்ல, உன் மேல தப்பு இருக்காது. இல்ல எங்கடா டேய், ஏண்டா உன்னை அந்த காடத்துல விட்டுட்டு வந்திருந்தா நீ செத்து போய் உடம்பு மனத்துன்னு இருக்கும்.
அவன் எங்க ரொமான்ஸ் மூட்லயே இருக்கிறானா?
ஐயோ பாவம்னு பார்த்து பாவம் பார்த்து வீட்டுக்கு கூட்டு வந்தனே, பசிக்குதுன்னு சொன்னடா.
நான் இல்லடா, அடினா.
உன் பசியை பார்த்து சோறு போடுங்கடா. டேய், கொண்ட வீட்டுக்கு ரெண்டு சைடாடா. டேய், ஒரு
நான் என்ன பண்றது?
வேணா வேணாம் தான் சொன்னா அவ தொட்டோன்னு மாறி ஆகி போச்சு.
டேய், ஏங்கன்னா தப்பு செஞ்சா தப்பு செஞ்சுட்டு பயம் இருக்குதாடா உனக்கு? நீ ஏன்பா பயப்பட பாரு? நீ யாரு? ஒரு நாட்டுக்கு இளவரசன். நான் யாரு? பரம யாரு? நீ நினைச்சா என்ன என்ன வேணா செய்யலாம். அந்த ஆணவத்துல பேசுறியா?
இல்ல
என்ன
உன் கோவம் நியாயமான கோவம் தான்.
ஏய் மேல காமிக்க தூரம் அப்படி. ஒரு நாட்டுக்கு இளவரசன் பண்போடு பண்போடு நடந்தப்ப பெண்கள் கிட்ட எப்படி நடக்கணும்னு விட்டுட்டு போனா என் தங்கச்சி ஒண்ணும் தராத மண்ணுடா, ஒண்ணும் தராத மண்ணு. என் தங்கச்சி மனசுக்கு எடுத்து அவ கூட சந்தோஷமா ஆடி பாடி கொண்டு இருக்கிற. ஏய்
அவளா ஒன்றும் தெரியாதுவா.
ஆமா
அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்ன
இவன் என்னமோ வேணாம் வேணான்னு தான் சொன்னான்.
ஆ
அவ தான் எங்கள் அண்ணங்கிட்ட பார்த்துக்கிறேன், அவன் கிடக்குறான், அவன் தான் நான் அவன் அந்த போர்டுக்க பையனை கயிற்றுல காலை வச்சு மெரிச்சிடுறேன்.
ஆ யோ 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 சரி உன்னை வளர்த்த நானு.
நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து சாவ வச்சிடலாம் அவனை.
அடி பாவி, வளர்த்த கடை மாறல பாயின்னு சொல்லுவாங்க, இதுதானே அது?
அதாவது
ஏய் மேலே கேட்க தூரப்படா.
திட்டாதப்பா.
உன் கோவம் நியாயமான கோவம் சொல்லிட்டேன்.
கோவம் வருதா இல்லையான்னு பாக்குறியா?
எந்த ஒரு அண்ணனுக்கு வர வேண்டிய கோவம் தான் உனக்கு வந்தது.
ம்
ஏன்னா அப்படி கோவம் வரணும் அவன் ஆம்பளே கிடையாது. ஒரு தங்கச்சி வேற ஒருத்த கட்டி பிடிச்சுன்னா அவனுக்கு கோவம் வரணும்.
ஐயோ எனக்கு கோவம் வருது, நீ சோதிச்சு பாக்குறியா நீ?
இரியா வர இரியா வர இருந்தாலும் நான் எதுக்காக ஒரு தங்கச்சியில காதலிச்சுன்னா நான் இல்லைன்னா அவன் செத்துருன்னு சொன்னான்.
ஆ ஆ சாவட்டுமே, செத்துருந்தா கூட சந்தோஷப்பட்டு போட்டேன். இப்படியாப்பட்ட காரியம் செஞ்சதுக்கு அவன் செத்து இருக்கலாம். இவ்வளவு காலம் வளர்த்ததுக்கு நன்றி கடன் கைமாறு செய்யணும்.
சாவலி அவ தான்.
கைமாறு சரி. ஏய் பாவி,
இரு இரு அப்பயும் சொன்னேனே,
அப்ப சொல்.
என் கண்ணதுக்கு நிக்காதடி.
ஏய்
என்ன ம் என்ன
அப்பயும் சொன்னேன் என்னன்னு உன் அண்ணன் வந்தா நான் என்ன என்ன சொல்றதுன்னு. அது அவன் சொன்னான், என்ன சொன்னான், ஏன்டா எங்க அண்ணன் கடாரா அவன் சப்ப பீக்க அது ஒண்ணும் தெரியாது அப்படின்னா.
ம் ஒண்ணும் தெரியாத எனக்கு எனக்கு
போல.
எனக்கு பூபதி வானா, நான் நம்ம ரெண்டு பேரும் பிட்டாயிடலாம், எங்கள் அண்ணன் சாவ வச்சுட்டு.
எங்கடி கத்துட்டு வர்றதுல? எங்க கத்துட்டு வர?
ஏ
என் தங்கச்சி பேசி இருக்க மாட்டேன், இவன் தான் கத்து கொடுத்துருப்பான்.
ஏ
இல்லை இல்லை, நான் தான் பார்த்துக்கினே இருக்கிறேன் உட்காந்துக்கின்னு.
மேல கை வைக்காத நீ, மேல கை வைக்க.
நான் என்ன சொல்றேன்னா,
ஆ
அதாவது உண்ட வீட்டுக்கு ரெண்டு செய்ய பரம்பரை கிடையாது.
செஞ்சிட்டியே செஞ்சிட்டியேடா பாவி, செஞ்சிட்டியே.
அதாவது நான் இல்லைன்னா அவன் செத்துருன்னு சொன்ன அதுக்காக காதலிச்சேன். ஆனா
நான் காதலிக்கிறவன் தவிர மன கட்டுப்பாடா இருக்கும்.
ம் பார்த்தன மன கட்டுப்பாட்ட.
சொல்ல எந்த தவறும் செய்யலண்ணா.
சொல்லாடி பெரியா
அண்ணா என்னை மன்னிச்சிடுங்கண்ணா.
மனுஷனா
மனுஷனா கவுத்துறா அப்படியே.
அண்ணா அறியாத வயசுல தெரியாத உன் தங்கச்சி.
தெரியாதான் பண்ணியா நீயா?
நீ தெரிய செஞ்ச, நீ தெரிய செஞ்சா, ஆ நீ தெரிய செஞ்சா.
ஏந்திரு, மேல ஏந்திரு, மேல ஏந்திரு. ஏ
ஆனா ஒன்னியா உன் தங்கச்சி ஏமாத்திருவான் தானே உனக்கு மன கவலை மன கஷ்டம்.
ஆமா, என் தகுதி
அந்த கோவம்லாம் படாத.
என்னையோ என்னைக்கா இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் உன் தங்கச்சி மனைவி.
எங்க, உன் தகுதி எங்க? அப்படியா?
ஆமா
அப்ப நான் எனக்கு நம்பிக்கை இல்லையே.
மாமி என்ன செய்யணும்?
என் சத்தியம் பண்ண எனக்கு.
சத்தியமா சொல்றேன், உன் தங்கச்சி உன் தங்கச்சி தான் மனைவி.
ஆ அப்படியா?
அதாவது ஏலசா
ஆ என்ன?
நீ எப்படி உன் தங்கச்சி மீது தங்கை மீது அன்போ பண்போ பாசம் காட்டுறியோ, யோ உங்க இருவரையும் பார்க்கும்போது எனக்கே தங்கச்சி ஞாபகம் வந்துச்சுடா.
ஆ ஆ ஓ, உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறாளா?
சரிதான்.
அது போயிசியோ.
என் தங்கி இருக்கிறாயா?
பிரபாவதி, அதாவது
ஐயோ சத்தியமா உன்னதான் பார்த்தது.
சைலேஷ் ஆ
கொடு. அவங்க எங்கன்னா பேச மாட்டோம், நீங்கள் நடத்துங்க.
பேசாதீங்கப்பா.
நானா
இந்த
அவங்க கதை உங்களுக்கு என்னத்துக்கா?
குடி போல் ரெடி பண்றா குடி.
உள்ள போய் கொஞ்சம் குடி.
அதாவது என் தங்கை ஞாபகம் வந்ததுனால
இப்போது என் வைரக்கோட்டை நாட்டுக்கு சென்று என் தங்கையும் நாட்டு மக்கள் நம்ம டீ கடைக்காரா டீ கடைக்காரு போயிடு
போய் என் நாட்டுக்கு போயிட்டு
என் தங்கி பார்த்து வரலையா?
ஐயோ நான் வரலப்பா, இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட வாழலான்னு பாக்குறேன். ஏம்பா உன்னே உன் நாட்டுல இருந்து அடிச்சு துரத்திட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப உன் நாட்டுக்கு போனா உன்னதான் உயிரோட விடுவாங்களா இல்ல என்னதான் உயிரோட விடுவாங்களா? உன் கூட வரேன்.
ஓ என்னை அடிச்சு துரத்துனாங்க, மீண்டும் வேணா என்ன உயிரோட விட மாட்டான்னு சொல்ல வரேன். ஏங்க இந்த உருவத்துக்கு போனா தானே இருவரும் கண்டுபிடிக்க முடியும்.
வீடியோ
சைலண்ட்.
மாற்று உருவம் முகமூடி அணிந்து சென்றால் இருவரும் கண்டுபிடிக்க முடியும்.
மாற்று சரியான திட்டம்.
என்னங்க?
நானும் அண்ணனும் அது வரைக்கும் கவனம் கவனமா உசாரா இரு.
அப்படியாங்க? அப்படியா இருக்குங்க.
நான் மூஞ்சி போட போறேன்.
இல்ல இல்ல கூப்பிட்டுக்கிறேன்.
என்னங்க அத்தை இப்படி இருந்து எப்படிலாம் ஸ்டார்ட் பண்றது?